யாழ்ப்பாணத்தை தாக்கிய சூறாவளி, நூற்றுக்கணக்கானோர் பாதிப்பு. யாழில் தமிழ் மொழி மூன்றாவது இடத்தில். மட்டக்களப்பில் அரிசிக்கடை சுற்றி வளைப்பு, மீன்பிடி வலையில் சிக்கிய மனித எலும்புகள். யாழில் 108 கிலோ கஞ்சாவுடன் நால்வர் கைது. ஓடும் ரயிலின் இயந்திரத்தில் தீ விபத்து. யாழ்ப்பாணத்தில் பல பகுதிகளில் பெய்த கடும் மழையுடன் கூடிய சூறாவளி காரணமாக 3 பேர் காயமடைந்துள்ளதுடன் 222 வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் குருநகர் மற்றும் கொழும்புத்துறை பகுதிகளை தாக்கிய சூறாவளி போன்ற சூழ்நிலையில் 49 வீடுகள் சேதமடைந்தன. 3 பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களின் நிலை மோசமாக இல்லை என்றாலும் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்றும் பேரிடர் மேலாண்மை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இதற்கிடையில் யாழ்ப்பாணத்தை பாதித்த சூறாவளி மற்றும் மழை காரணமாக பல மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கையில் இருந்து விலகி தங்கள் மீன்பிடி படகுகளை பாதுகாப்பாக நிறுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த பகுதிகளுக்கு பொறுப்பான கிராம சேவக அதிகாரிகள் மூலம் வசதிகளை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழில் திருவள்ளுவர் கலாசார மத்திய நிலையத்தின் பெயர் பலகையில் தமிழ் மொழிக்கு மூன்றாவது இடம் கொடுக்கப்பட்டிருந்ததை பார்த்து தான் அதிர்ச்சியுற்றதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் பலாலி வீதி கந்தர்மடம் பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் தொடர்பாளர் காரியாலயத்தை திறந்து வைத்து உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்திய அரசின் நிதி பங்களிப்புடன் திறந்து வைக்கப்பட்ட யாழ்ப்பாணம் கலாசார மையமானது திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. குறித்த நிகழ்வில் நானும் அதிதியாக கலந்து கொண்டவன் என்ற வகையில் பெயர் மாற்றம் தொடர்பில் திரை நீக்கத்தின் போது நான் அவதானித்தேன். திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் மாற்றியது குற்றமல்ல. யாழ்ப்பாணத்துக்கே உரித்தான பெயர்களான யாழ் கலாசார மையம் அல்லது யாழ் பன்னாட்டு மையம் என்ற பெயர் சூட்டியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து. பெயர் சூட்டும் நிகழ்வில் திருவள்ளுவர் கலாசார மையம் என காட்சிப்படுத்தப்பட்ட இலத்திரனியல் திரையில் தமிழுக்கு மூன்றாவது இடம் வழங்கப்பட்டமை கவலை தரும் விடயமாக இருந்தது. அதனை பார்த்து நான் மிக அதிர்ச்சி அடைந்தேன். தமிழ் மக்கள் வாழும் பகுதியில் தமிழுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். சில வேளை தெரியாமல் சில தவறுகள் இடம்பெற்றிருக்கக்கூடும். குறித்த விடயம் தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களுடன் நான் இன்னும் கலந்துரையாடவில்லை. நிச்சயமாக அது தொடர்பில் கலந்துரையாடி இனிவரும் காலங்களில் தவறுகள் இடம்பெறா வண்ணம் செயற்பாடுகளை முன்னெடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஓட்டமாவடி 3ஆம் வட்டாரத்தில் அமைந்துள்ள அரிசி கடையொன்றை நேற்று திங்கட்கிழமை சுற்றி வளைக்கப்பட்டது. வாழைச்சேனை போலீசாருக்கும் நுகர்வோர் அதிகார சபையினருக்கும் கிடைத்த இரகசிய தகவலுக்கமைய இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த அரிசி கடையில் இந்திய நாட்டு அரிசியை பொதி மாற்றி கலப்படம் செய்த தகவல் கிடைத்தத்தக்கதாகவே இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரிசி கடை உரிமையாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வாழைச்சேனை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். களுத்துறை மில்லனிய ஹல்தோட்ட பிரதேசத்தில் உள்ள கால்வாய் ஒன்றில் மீன்பிடி வலையிலிருந்து மனித எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கால்வாய்க்கு மீன்பிடிக்க சென்ற குழு ஒன்று ஓடைக்கரையில் உள்ள மூங்கில் புதருக்கு அருகில் மீன்பிடி வலையை வீசிய போது வலையிலிருந்து மனித எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது மேலும் பல மனித எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து இது தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் ஹொரணை நீதவான் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டு மனித எலும்புகளை ஹொரண சட்ட வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். காத்தான்குடியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தொன்று சேருநுவர கந்தளாய் வீதியில் சேருநுவர கல்லாறு இராணுவ முகாமுக்கு அருகில் விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் சுமார் 14 பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் வீதியை விட்டு விலகி மரம் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த 16 பேர் சிகிச்சைக்காக சேருநுவர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பின்னர் 9 பேர் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சேருநுவர காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் 108 கிலோ கேரளா கஞ்சாவுடன் 4 பேர் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். குருநகரை சேர்ந்த இருவரும் பூநகரி மற்றும் மன்னாரை சேர்ந்தவர்களாக 4 கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் விசாரணைகளின் பின்னர் அவர்களையும் மீட்கப்பட்ட கஞ்சாவையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெலியத்தையிலிருந்து கண்டி நோக்கி செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலின் இயந்திரம் திடீரென தீப்பிடித்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை எந்தரமுல்லை ரயில் நிலையத்திற்கு அருகில் இடம்பெற்றதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரயில் என்ஜின் தீப்பிடித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எரிந்த ரயிலின் என்ஜின் வேறு என்ஜின் மூலம் மாற்றப்பட்டு சம்பந்தப்பட்ட ரயிலை இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே துறை அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளனர். இதனால் பிரதான பாதையில் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாலிவுட் நடிகர் சைப் அலிகான் மீதான கத்திக்குத்து வழக்கில் சந்தேகிக்கப்படும் நபரை மும்பை போலீசார் வெள்ளிக்கிழமை கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மும்பை போலீசார் பல்வேறு சந்தேக நபர்களை பாந்த்ரா போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்துள்ளனர். அவர்களில் ஒருவரை பாலிவுட் நடிகர் சைப் அலிகான் மீதான கத்திக்குத்து வழக்கில் தொடர்பாக மேலதிக விசாரணைக்காக போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர். பாலிவுட் நடிகர் சைப் அலிகான் மும்பை மேற்கு பாந்த்ரா பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தார். கடந்த புதன்கிழமை இரவு மர்ம நபர் ஒருவர் புகுந்துள்ளார். கொள்ளையடிக்கும் நோக்கில் அவர் வீட்டுக்குள் நுழைந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. சத்தம் கேட்டு நடிகர் சைப் அலிகான் எழுந்துள்ளார். வீட்டிற்குள் நுழைந்த மர்ம நபரை அவர் பிடிக்க முயன்ற போது அவரால் கத்தியால் 6 முறை நடிகர் சைப் அலிகான் குத்தப்பட்டுள்ளார். இதில் சைப் அலிகானுக்கு பல இடங்களில் கத்தி குத்து விழுந்த நிலையில் அவர் படுகாயமடைந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரது மூத்த மகன் இப்ராஹிம் மற்றும் வீட்டில் வேலை செய்யும் நபர்கள் அவரை மும்பை பாந்த்ரா பகுதியில் லீலாவதி வைத்தியசாலைக்கு அதிகாலை 3 மணிக்கு கொண்டு சென்றனர். அறுவை சிகிச்சைக்கு பின்னர் அவர் அபாய கட்டத்தை தாண்டியதாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க அதிபரின் அதிகாரத்தை பயன்படுத்தி ஜோ பைடன் கடைசியாக பிறப்பித்துள்ள உத்தரவின் கீழ் டாக்டர் அந்தோனி பாசி உள்ளிட்ட அமெரிக்க அரசு நிர்வாகத்தின் முக்கிய நபர்கள் சிலருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் 47வது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் அமெரிக்க அதிபராக கடைசி நாளாக ஜோ பைடன் மேற்கண்ட நடவடிக்கையை எடுத்துள்ளார். இந்தியாவை சேர்ந்த மாணவர் அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசி நகரில் மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். ஹைதராபாத் நகரின் RK புரம் பகுதியை சேர்ந்தவர் ரவி தேஜா. இவர் தனது மேல் படிப்புக்காக கடந்த 2022ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கு சென்றுள்ளார். தனது படிப்பை முடித்தவுடனே அங்கே வேலை தேடிக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசி நகரில் உள்ள எரிவாயு நிலையத்தில் வைத்து மாணவர் ரவி தேஜா மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது அவரின் குடும்பத்தினரிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாணவரின் தந்தை சந்திரா மௌலி, என்னால் பேச முடியவில்லை, எந்த தந்தையானாலும் இதை தாங்க முடியாது, யாருக்கும் இது போன்ற நிலைமை இனிமேல் ஏற்படக்கூடாது என வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று. 2009 செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் அமைக்கப்பட்டது. 2009 காசாக்கரையிலிருந்து இஸ்ரேல் அதிகாரபூர்வமாக வெளியேறியது. 2011 அல்பேனியா டிரானாவில் அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களின் போது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஐவர் உயிரிழந்தனர்.
2017 ஆந்திர பிரதேசம் விஜயநகரம் கூனூருவில் தொடருந்து ஒன்று தடம் புரண்டதில் 42 பேர் உயிரிழந்தனர், 68 பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.